அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சனிப்பெயர்ச்சி எப்போதுங்க குருஜி? இந்த வருஷத்துல இது மூணாவது சனிப்பெயர்ச்சியா வருது, அது எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி. எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரியான சனிப்பெயர்ச்சி வழிபாடுகள் செஞ்சா நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு தனிப்பதிவாகவே போடலான்ட்டு இருந்தேன். நேரடியில் இருக்கும் சில கேள்விகள் கேட்டங்காட்டிக்கு சுருக்க பதிவாக ஒரு பதிவு தரேன். சனிப்பெயர்ச்சியை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அறிவுறுத்தக்கூடிய அத்தாரிட்டி யார் அப்படின்னா திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோயிலில் இருக்கக்கூடியவங்க தான். ஸோ அவங்க திருக்கணித படி வரும் டிசம்பர் 20ஆம் தேதி தான் சனிப்பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாளில் தான் அங்கே பல்வேறு விதமான வழிபாடுகளும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த ஆண்டுல ஜனவரியில் ஒரு முறையும் ஆகஸ்ட்ல ஒரு முறை ஆச்சுன்னு சொன்னாலும் சரியான சனிப்பெயர்ச்சி சரியாக டிசம்பர் 20லிருந்து ஆரம்பிக்குது. நம்பர் 1. சனி பெயர்ச்சி அப்படின்னாவே நிறைய பேர் பயப்படுவாங்க. உண்மையை சொல்றேன், சனி மாறி கொடுப்பவரும் இல்லை, சனி மாறி கெடுப்பவரும் இல்லைங்குவாங்க. என்னன்னு கேட்டா, உண்மையா இருப்பவர்களுக்கு, நேர்மையா இருப்பவர்களுக்கு, நல்ல எண்ணங்களோட உழைப்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி காலம் என்பது பெரும் செல்வ செழிப்பை, பெரும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான காலமாக இருக்கும். கெட்ட எண்ணங்களோட எதிர்மறையோட பாவங்களை செய்பவர்களுக்கு இது கொட்டு கொட்டு கொட்டி செறிவணி தரக்கூடிய காலமாக இருக்கும். அதனால தான் சனி பகவான சரியான நியாயவான், தர்மவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி என்கின்ற ஒரு கிரகம் இந்த மாதிரி நியாயமாக இருந்தங்காட்டிக்கு அவரை சனீஸ்வரன் என்று சொல்கிறார்கள். சனி பிளஸ் ஈஸ்வரன் என்று சொல்கிறார்கள். ஈஸ்வர பட்டமே கொடுத்திருக்கிறாங்கன்னா அவர் எவ்வளவு சரியாக இருக்கக்கூடிய நபர்னு பாருங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் இப்ப பெயர்ச்சி ஆகிறார். எங்கிருந்து ஆகிறாரு? சரியாக கும்பத்திலிருந்து வராரு. சோ மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று நபர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலமாக இருக்கும். அதுல கண்டிப்பாக பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம். கடகராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சியை ஓட்டி சிறப்பு பரிகாரங்களை செஞ்சுக்கணும், சிறப்பு வழிபாடுகளை செஞ்சுக்கணும். இல்லை என்றால் ஏதோ ஒரு எதிர்மறைகள் ஏற்படும். மிக முக்கியமாக கால் சார்ந்த ஏதோ ஒரு நோயோ ஒரு விபத்தோ ஏற்படலாம், வாகனம் சார்ந்த விபத்துகள் ஏற்படலாம், வியாபாரத்துல ஒரு தடை ஏற்படலாம். ஸோ அது ஏற்படாம இருக்க சனிப்பெயர்ச்சியில ஏதோ ஒரு இடத்துல யாகத்துல கலந்து கொள்ளுங்கள். நம்பர் 1. நம்பர் 2, சனி பகவானோட தாக்கத்திலிருந்து கம்மியாகணும்னா ரெண்டு தெய்வங்களை நீங்க தொடர்ந்து வழிபடலாம். ஒன்னு ஆஞ்சநேயர், இன்னொன்னு விநாயகர். ஏன்னா சனி பகவான் இவரை எந்த விதமான பாதிப்பும் இந்த ரெண்டு தெய்வத்துக்கு ஏற்படலை. அதனால விநாயகர் பகவானையும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். விநாயகரை நீங்க அருகம்புல் வச்சு வழிபாடுகளை செய்யக்கூடிய கருங்காலி விநாயகரை வாங்கி வச்சுட்டு அருகம்புல் வச்சு வழிபட்டுட்டு தினமும் அருகம்புல் உங்க கூட இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்குரிய டாலர் ஏதாவது கழுத்துல போட்டுக்கொள்வது ஆஞ்சநேயரோட கவசமாகவே இருக்கும். அந்த கவசம் நம்மளோட டிவைன் சென்டர்ல கிடைக்கும். ஆஞ்சநேயர் கவசம் தேவைப்படுறவங்க வாங்கி போட்டுக்கோங்க. இது பண்ணலாம். இது இல்லாம சனிப்பெயர்ச்சி, சனி கிரகத்தோட தாக்கம் கண்டிப்பாக வராம இருக்கணும் அப்படின்னா குரு வழிபாடுகள் செய்யுங்க. எந்த குருன்னு கேட்டா சனி பகவானோட குரு. அது யாரு? நம்மளோட பைரவர். நீங்க கால பைரவரையோ சொர்ண பைரவரையோ உங்க ஊர்ல எந்த பைரவர் கோயில் இருக்கோ அந்த பைரவர் கோயில்ல தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரங்கள்ல சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சனி கிரகத்தோட தாக்கம் கம்மியாகும் என்பது 100% உண்மை. இன்னும் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த காலங்கள்ல தூய்மை பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்க ஊனமுற்றவர்களுக்கு வஸ்திரதானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். சொர்ண ஆகர்ஷண பைரவரோட கருங்காலி எந்திரத்தை உங்க வீட்டுல வாங்கி வச்சுட்டு அது மேல ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வச்சு பிஸ்கட் பாக்கெட்டை வீட்டுக்கு பக்கத்துக்குரிய காகத்திற்கும் பைரவரின் சூட்சமமான நாய்க்கும் இந்த காலங்களில் நீங்க போட்டுட்டு வந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு வரும் டிசம்பர் 31ஆம் தேதி சென்னையில சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல 12 ராசிக்காரர்களுக்குமே சூட்சமமான மூலிகைகளை வைத்து வழிபாடுகளை செய்ய இருக்கின்றோம். இதுல உங்க பெயரையும் சங்கல்பம் செய்யுங்க. அது மட்டும் இல்ல, அதே நாள்ல மார்கழி சங்கட சதுர்த்திக்கான பூஜை, சனிப்பெயர்ச்சி மகா யாகம், அதோடு சேர்ந்து 2024 செல்வ செழிப்போட தொடங்கக்கூடிய 3 பூஜைகளையும் ஒன்றாக இணைத்து டிசம்பர் 31ஆம் தேதி காலை 11 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் நம்மளோட சென்னை போரூர்ல இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நீங்களும் உங்க பேரை பதிவு செய்து கொண்டு சங்கல்பம் செய்யுங்கள். நேரா வரவங்களும் வாங்க, வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. இந்த முறை பேரை சங்கல்பம் பண்ணி பூஜை செய்யறவங்களுக்கு பிரசாதமாக கருங்காலி மாலையே அனுப்பிவிட இருக்கின்றோம். ஸோ உங்க பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி நன்மைகளை தர வேண்டும், நேர்மறை ஆற்றல்களை தர வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நடக்கும்.